போய் ஆக்டிங் சீரியஸா பண்ணிட்டு இருப்பாங்க. பின்னாடி நின்று வேணும்னே விசில் அடிச்சு அதை பண்ண விடாம
சார் சீரியஸா ஆக்டிங்கா சார்?
சொல்றது கேளுங்க சார், கொஞ்சம் ஹிஸ்டரி பக்கம்.
ஆக்டிங் வந்து ஒருத்தவங்களுக்கு தேசிய
அதுவும் ஜாலியா தான் போகுது. அது நீங்க பண்ண கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இவ்வளவு கிட்ட கேமரா கிட்ட.
சரி,
இப்படி பண்ணா எப்படி தெரியும்? கேமரா எவ்வளவு வைடு போறது, போது போது உள்ள போது போயிட்டு போயிட்டு அந்த பக்கம் போயிட்டு இருக்குது.
வயிறு வலிச்சு
கேட்பேன் மேடம்.
ஐயா கேளுங்க ஐயா. அவர் என்ன ஃபீல் பண்றாருன்னா,
முதலாளி வேண்டாம், வேண்டாம் முதலாளி.
சும்மா இருப்பா.
கேமரா இவ்வளோண்டு இருக்குது, நீங்க போயிட்டு இப்படி ஃப்ரண்ட்ல நின்னு இப்படின்னு பண்றீங்கல்ல, அது கேமரா வைடு இழுக்குறாங்களாம்.
உள்ள வைடு
வைடு இடம் பத்த மாட்டேன் தான்.
டேய், ரொம்ப ஓவரா போறீங்கடா.
அதுக்கு தான் இப்ப நான் உங்களை வந்து
ஐயோ
ஜோக் ஜோக் இல்ல
ஒண்ணும் இல்ல சார். யாரா அந்த பையன் ஒரு டாஸ்க் வந்துச்சு? யாரா அந்த பையன் ஒரு டாஸ்க் வந்துச்சு மேடம்?
எடி செருப்ப நாய
பந்தய குதிரை மீறி ஏறி சவாரி செஞ்சு ஃபேம் ஆகும்னு யார் நினைக்கிறாங்கன்னு கரெக்டா வரதா சொன்னாங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
வாய்ப்பில்ல ராஜா.
இந்த பந்தய
அவ்வளவு பெரிய
வார்த்தைகள் அது மாதிரி பயங்கரமா இல்ல,
இவரை வச்சு
எப்படி தெரியுமா இருக்குது அண்ணா, நீ கேள.
ஏய், சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன் போடா.
நீங்க இருக்கும் போதெல்லாம் இருந்து புடிச்சு குடுத்துருப்பீங்க போலீஸ்ல.
அது actual ஆ-
இவரெல்லாம் வாங்க உண்மையிலே சொல்றேன்.
இந்த நாசமா போறவன கூட்டிட்டு போயிருப்பா. இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல.
இல்ல சார், வேணாம் சார், எனக்கு அவர் கூட பண்ண பிடிக்கல, அது வேணாம்.
போயிட்டுன்றேன் நான் வாக்கு கொடுத்துட்டு போயிட்டு வெளியே போயிட்டேன்.
நீங்க வெளிய போயிருங்க. கொஞ்ச நாள் நீங்க பண்ண கேரக்டருக்கே வெளியில போவீங்க.
கவுண்டர் ஜாலியா
பாக்குறாங்க.
இதுதான் பிரச்சனை.
சி, அதான் பிரச்சனையே.
இல்ல சார், அவரை பத்தி உங்களுக்கு ஃபுல்லா தெரியாது. ஒரு நாள்
உங்க எல்லாரும் பத்தி எங்களுக்கு ஃபுல்லா தெரியும். உங்களுக்கு தெரியும்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
உங்களுக்கு அவரை பிடிக்கல கரெக்டா? உங்களுக்கு அவரை பிடிக்கல.
ஆமாவா இல்லையா?
ஆமாவா இல்லையா?
இது ஆமாவா? ஐயா.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப நான் உங்களுக்கு நாமினேஷன் பண்ணியிருந்தேன்னா பண்ணிருக்கலாம். நான் வேற ஒருத்தர்.
ஒரு ஸ்மால் அளவுக்கு கூட கூச்சமே இல்லை உனக்குலாம்.
உன்னுடைய சோப்பு டப்பா இங்க எத்தனை வந்து வச்சுக்கிற பாரு. நீ பாத்ரூம்ல தானே வைக்கணும்.
இவ்வளவு நேரம் உனக்கு கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்றாங்க
அப்படின்னு யார் சொன்னா? நீங்க தான் சொன்னீங்க. சரி,
ஒரு ஏஜ் மெச்சூரிட்டின்னு இருக்கு மேடம். என்னோட ஒரு 7 வருஷம் சீனியர்.
நீ என்ன ஒரு நாள் 4 வருஷம், ஒரு நாள் 7 வருஷம்ன்றா? 88 85 3 வருஷம் தான் பெரியவர். நீங்க 3 வருஷம் பெரியவர்.
பெரியவர் அவரு.
யோ பெருசு, அடுத்தவன் பிரச்சனை வந்து போடுறத முதல்ல நிறுத்து.
காலேஜ் லைஃப்ல எங்களை மாதிரி யாரும் என்ஜாய் பண்ணிருப்பாங்க. ஏன்னா 5 இயர்ஸ் மேடம், அது ஹாஸ்டல் லைஃப். Hostel life.
இதான் பண்ணிருப்பீங்க, இதான் பண்ணிருப்பீங்க. ஏய், மொட்டை அப்படின்ட்டு ஓட்டிருப்பீங்க.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
ஒரு 30 ரூபாய்க்கு உப்பு கல்ல வேர்க்கடலை வச்சு சாப்பிட்டு
இங்க எல்லாரும் இப்ப சிரிக்கணும், இல்ல கடிச்சு விடுவேன்.
கலந்து வேற.
தம்பி, இது நியாயம் இல்லப்பா.
எந்த கேமரால ஆக்டிங் பண்ண பின்னாடி நின்று நின்று மார்க் பண்றது, அதை பண்ண விடாம.
என்ன சொல்றோம், ஏது சொல்றோம்? இவ்வளவு பொய் சொன்னா எப்படி
அவன் பொய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
இதெல்லாம் தான் புரியுது, பொய்.
கேமராவை மறைக்கிறது.
பொய் பொய் பொய், இதெல்லாம் பொய்.
அது எல்லாம்
டேய், நீ பொய் சொல்றியாம்லடா, நீ பொய் சொல்றியாம்லடா.
No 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 no, நீங்க காலேஜ்ல காமெடி பண்ணிக்கிறீங்க, அதை மட்டும் சொல்லுங்க.
அவன் கூட சண்டை நீங்க போங்க உங்க வேலையை பாட்டு. இப்ப அவரை எடுத்துக்கிட்டாருன்னா அந்த வேலை.
நீங்க சொல்லுங்க.
ஏன் இப்படி முறுக்கிட்டு நிக்கிற குமாரு? உனக்கு என்ன வேணும்?
எழுந்துரு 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 சார். படம் முடிஞ்சிச்சு, போங்க எல்லாம் போங்க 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 போங்க.
ஆனா
போ போ போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ.
உங்களுக்கு ஒரு கோர் இருக்கு, நீங்க அதை மாத்திக்கவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிறீங்க.
இல்ல மேடம், நம்ம கொள்கைகள் அடுத்தவங்களை பாதிக்க கூடாது.
இத மட்டும் வக்கனையா பேசு. வணக்கம் வைக்க சொன்னா மட்டும் அதிகாரியோட கண்ணை குத்து.
நம்ம வந்து சொல்ல முடியாது, நீங்க பண்றது அவரை பாதிச்சு கூட இருக்கலாம்.
நம்ம வந்து
இவ்வளவு நேரம் நீங்க பேசுனது எனக்கு பாதிக்குது, உண்மையிலேயே எனக்கு பாதிக்குது.
மேடம் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன்.
எனக்கு பாதிக்குது சார்.
மக்கள்கள் வந்து முட்டாள்கள் இல்ல மேடம். அவர் விட்ட வார்த்தைகள்
பாதிக்குது, எனக்கு ரொம்ப பாதிக்குது.
விட்ட வார்த்தைகள் எல்லாமே
பாதிக்குது. அவர் சொன்ன
மேடம் ஒரு விஷயம் சொல்றேன்.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
நாங்க சோசியாலஜில படிச்சது பர்சனாலிட்டியோட definition, individual character of the human being.
இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காட்டி பண்ணிடுவேன்.
எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, உங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு காம்பினேஷனா இருந்துச்சுன்னா சூப்பரா இருக்குமே.
என்னோட இதுதான் மேடம்.
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
உங்க சைட் புரிஞ்சிருச்சு, ஓகேவா? கேட்க மட்டும் செய்யுங்க, புரிஞ்சிருச்சு.
Excuse me, sorry for the disturbance.
அவருக்கு ஒரு உங்களுக்கு எப்படி
மேடம், எனக்கு பேச தெரியாம இல்ல, என் கிளாஸ்மேட் இப்போ வந்து என்னன்னா மக்கள் பாக்குறப்ப இன்னொன்னு சொல்லிடுறேன் மேடம், எனக்கு திருப்பி அவங்க கொடுக்க தெரியாதுல்ல மேடம்.
போச்சு, கோப்பரை வாங்கிட்ட மாட்டிக்கிட்டோம்.
இவ்வளவு படிச்சுட்டு இப்படி அவங்களுக்கு கீழே, அதாவது என்னன்னா நான் தப்பா சொல்லல மேடம், இவரும் இப்படி behave.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
காலேஜ் லைஃப்ன்றது வேற மேடம். இப்போ நம்ம ஒரு லெவல் உட்கார்ந்தோம். என்னோட பேஷன்ஸே நாளைக்கு பாக்குற.
ஐயோ, எங்க இருந்து பிடிச்சிங்க?
செந்தில் சார், கவுண்டமணி சார் பாத்திருக்கீங்களா? அதுல வந்து நீங்க உங்களை செந்தில் சார்
மேடம் திருப்பி எனக்கு பேச தெரியாத இல்ல மேடம்.
என்ன அவன்? ஒரு உதாரணத்தை கூட சொல்ல விட மாட்டான், ஏத்து ஏத்து பேசிக்கிட்டு இருக்கான்.
இல்ல, நீங்க உங்களை செந்தில் சாரா பாக்குறீங்களா, கவுண்டமணி சாரா பாக்குறீங்களா? நான் வந்து கேக்குறது
அவர் ஹீரோவா பாத்துட்டு இருக்காரு.
நம்ம எதனா காமெடி பண்ணல, ஹீரோ மெட்டீரியல் இருக்கிறேன், வெளியே போனா என்ன தப்பா நினைக்கிறாங்களா? இவர் வந்து உண்மையிலேயே அந்த
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
மேடம் எனக்கு திருப்பி வார்த்தையில விட நம்ம அந்த வார்த்தையில விட்டோம்னா சென்சிட்டிவ் ஆகும் மேடம். மேடம் நீங்க புரிஞ்சுக்க, ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட்.
இப்ப நீ ஏன் இங்கிலீஷ்ல புளிப்பு காட்டுன? இங்க ஒண்ணும் அவசரம் இல்ல, நீ தமிழ்லயே புளிப்பு காட்டு.
எனக்கு திருப்பி பேச தெரியாம இல்ல மேடம்.
பேசுறேன்.
என்னன்னா அந்த வார்த்தையை நான் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் சென்சிட்டிவா இருக்கும்.
பாத்துல ஒரு நிமிஷமா பேசினே நீ.
இப்படிலாம் சொன்னா எவ்வளவு வெறுப்பு வரும் சார்.
என்னால
நீங்க பெரிய ஆளு, நீங்க நடிச்சிருக்கீங்க சார், நீங்க பெரிய ஆள் தான் சார்.
உங்களுக்கு அதுல கம்ஃபர்டபுள் இல்ல.
ஆமா.
புரியுது சார். இது நீங்க உங்க பர்சனாலிட்டி.
உனக்கு புரியல? புரியலையே. புரியலைனாலும் பொத்தி நீ வீட்டுக்கு போ.
அவரு இந்த கலாய்ச்சிட்டே இருக்கிறது தான் அவரோட பர்சனாலிட்டி.
நான் நீ என்னதான் பண்ணாலும் என்ன சாவ வச்சா கூட நான் கலாய்ச்சிட்டு தான் இருப்பேன்.
பேசிட்டு துணை துணைன்னு வரீங்க. நான் உன்கிட்ட பேசே கொடுக்கல, நீங்க பாட்டு உட்காருங்க.
நான் பண்ணிட்டு தான் இருப்பேன் சார்.
அவரோடது.
நான் பண்ணிட்டு தான் இருப்பேன். நீ என்ன வெட்டி போட்ட கூட நான் உன்னை கலாய்ச்சிட்டு தான் இருப்பேன்.
அது
நான் திருப்பி கலாய்ச்சேன் மேடம், அதான்.
புடிங்கிருப்ப. போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
சார் நீங்க திருப்பி கலாய்க்கலாம், ஆனா திருப்பி என்ன திட்டாதீங்க.
சாபம் விடக்கூடாது.
சாபம் விடக்கூடாது.
கோபமான விடவே இல்லையே.
அவரும் என்ன வேணா பண்ணிப்பாரு. நீங்க இது பண்ணக்கூடாது, நம்மளும் என்னவோ பண்ணிட்டு போங்க அப்படின்ற மாதிரி.
நீங்க போட்டு சார், நீங்க எடுத்துட்டு போயிடுங்க.
நக்கல்யா அவனுக்கு.
நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க அதை பண்ணுங்க சார். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க சார்.
டேங்க வாடா வாடா.
யாரு யாரையும் வந்து பண்ண வேணாம் பண்ண வேணாம்னு சொல்லி
இதே மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருங்க, அவர் இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கட்டும்.
ஜாலியா இருக்கும்.
அது என்னமோ தெரியல ஐயா, அவ முகத்தை பார்த்தோன்னே நல்லா அப்ப அப்புன்னு அப்புறம் போற தோணுது.
ஆனா ஒரு விஷயம் சொல்றேன் மேடம், நல்ல ஒரு கேரக்டர் நல்ல குணம் இருக்கிறது தான் ஓவரா ரீச் ஆனேன் மேடம். உங்களுக்கு தெரியுது, யூஸ்வலா 2-3 இன்டர்வியூ பார்த்தாலே எல்லாருக்கும்
அது உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும்.
இந்த சப்ப காக்கா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி உன்னை ஏத்தி விடுறான்.
குற்றாலத்துல வேலை செஞ்ச ஒரு இட்டுன்னு போய் பிசியோதெரபின்னு யாரும் நம்ப வச்சுக்கிறாங்க.
இதெல்லாம் தப்பு இல்லையா மேடம்?
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
சார் ஜாலி.
ஒரு நீட் எக்ஸாம் எழுதி
கரெக்ட் சார். அது மக்கள்
அது மாத்த முடியாது சார்.
இப்படி நடுவுல கண்ட பரதேசி சொல்றதை கேட்டு நீங்க
நீங்க நிஜமாவே பிபிடி முடிச்சு வந்திருக்கிற ஒரு டாக்டர், நீங்க ஏன் அந்த வேர்டுக்கு?
மக்கள் பாக்குறாங்க சார். தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
நம்ம வயசுக்கு ஏத்த மெச்சூரிட்டி இருக்கணும். எதை பேசணும்.
Correct sir.
இப்ப இவங்க வந்து அந்த மாதிரி வார்த்தைகள்
உங்களுக்கு அது இருக்கு, அவருக்கு அது இல்ல.
அவருக்கு
அந்த ராஜன் சாருக்கு பைத்தியம், அவருக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்கும் பைத்தியம் தான்.
அது மக்கள் பாக்குறாங்க.
அவருக்கு அந்த மெச்சூரிட்டி இல்ல, விட்டுருங்க.
அது உங்களுக்கும் தெரியும்ல மக்கள் பாக்குறாங்கன்னு.
அப்போஸ் அப்போஸ்ங்க.
குளுக்கோஸா?
நீங்களும் லேஸ் பட்டவர்லாம் இல்ல.
நீங்க வேற மாதிரி என்ன
இந்த மாதிரி விஷயத்தை நான் அமெரிக்காவோட சொல்லியிருந்தா உன்னை அங்கேயே குப்புற போட்டு செருப்ப கழட்டி அடிச்சிருப்பாங்க. அதான் இல்ல.
ஒரே ஒரு உண்மையை சொல்றேன் மேடம், சத்தியன்றது நெருப்பு மாதிரி, யாரும் எதுல
ஏதாவது இஷ்டத்துக்கு பேசுறது.
அதை மூடிட்டீங்க, அதனால எனக்கு பாதி கேட்கல.
சத்தியம்ன்றது நெருப்பு மாதிரி மேடம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.